SriSankaraTV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு நவம்பர் மாதம் 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கு பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதை தொடர்ந்து நமக்கு ஒரு அழகான கேள்வியும் உண்டு. மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்று சந்திரன் 12ஆம் இடத்தில் சஞ்சாரம். விரைய செலவுகள் காத்திருக்கிறது. உறவினர்களின் வருகை இன்று குடும்பத்தில் சில சின்ன சின்ன சர்ச்சைகளை கொடுக்கலாம். ஆகையினால் இன்று இவற்றை தவிர்ப்பது நல்லது. வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு அமோகமான நாளாக இருக்கும். இருந்தாலும் 10ஆம் இடத்திற்கான சனி பகவான் 12ஆம் இடத்தில் இருப்பதனால் வியாபாரிகளுக்கும் இன்று புதிய கடன் முயற்சிகளை தவிர்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்று எண்ணிய காரியங்கள் நிறைவேற மாலை நேரத்தில் நீங்கள் நண்பர்களை சந்திப்பது நல்லது. ரிஷபராசி அன்பர்கள், ரிஷபராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் சுக்கிரன் 5ஆம் இடத்தில் இருப்பதனால் பிள்ளைகளால் சற்று கவலைகள் ஏற்படலாம். குழந்தைகளின் உடல் ஆரோக்கியத்திலையும் நீங்கள் அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. ரிஷபராசி அன்பர்களுக்கு குடும்ப ஸ்தானம் நன்றாக இருப்பதனால் குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். பல நாட்களாக உங்களுக்கு இருக்கக்கூடிய மனநிலை மற்றும் மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கும் இன்று நல்ல விடை கிடைக்கும். ஞாயிற்றுக்கிழமையான இன்று சிவ வழிபாடு சிறந்தது. மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று ராசிநாதன் புதன் 5ஆம் இடத்தில் இருப்பதனால் பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக அமைகிறது. உங்களினுடைய கடன் பிரச்சனைகள் தீர இன்று வழி பிறக்கும். 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவானின் சஞ்சாரம் நல்ல ஒரு மனநிலை, ஒரு ஆரோக்கியமான ஒரு நாளாக அமைகிறது. குடும்ப பாரங்கள் தீரக்கூடியதாகவும் இருக்கும். இந்த கடகராசி அன்பர்களுக்கு இன்று எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு மாலை நேரம் வரைக்கும் சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்று விநாயகர் ஆலயத்தில் பால் அபிஷேகம் செய்வது நல்லது. சிம்மராசி நேயர்கள், இன்று சிம்மராசி நேயர்களுக்கு பல காலமாகவே இருந்து வந்த மனதில் குழப்பங்கள் தீரும். ராசியில் கேது பகவானும் ராசிநாதன் சூரியன் நீச்சம் பெற்றிருப்பதும் இந்த சிம்மராசி நேயர்களுக்கு சற்று மனதில் இருக்கக்கூடிய அச்சம் மற்றும் குழப்பங்கள் தீரக்கூடிய நாளாக அமைகிறது. 2ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானின் சஞ்சாரம் சற்று உங்களுக்கு குடும்ப விஷயங்களில் குழப்பங்கள் வந்து போகலாம். சிம்மராசி நேயர்களுக்கு பல நாளாக இருந்து வந்த மனநோயும் மற்றும் மனதில் இருக்கக்கூடிய சஞ்சலங்கள், கணவன் மனைவியிடையே இருந்து வந்த பிரிவினை அனைத்தும் மாறும். கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இன்று நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானும் 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானும் குபேர யோகத்தை கொடுப்பார்கள். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று நல்ல செய்திகள் வரும்.
துலாம் ராசி நேயர்கள், இன்று துலாம் ராசி நேயர்களுக்கு நாள் முழுவதுமே அலைச்சல்கள் அதிகமாக இருக்கலாம். ஞாயிற்றுக்கிழமையான இன்றைய நாளில் நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையும். துலாம் ராசி அன்பர்களுக்கு 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவானின் சஞ்சாரம் சற்று அலைச்சலை கொடுத்தாலும் மனதிற்கு நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். இன்று இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு வியாபாரிகளுக்கு நல்ல லாபம் உண்டு. விருச்சிக ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பல மாதங்களாக இருந்து வந்த மனச்சோர்வு நீங்கும். இன்று விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானும் மற்றும் 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் சனியுடன் இருப்பதனால் நல்ல ஒரு குடும்ப ஒற்றுமையும் குடும்பத்தில் இருந்து வந்த பகை மாறும். தனுசு ராசி நேயர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று நல்ல ஒரு வெற்றி அமைக்கக்கூடிய நாளாக அமைகிறது. பாக்கியத்தில் கேது பகவானின் சஞ்சாரம் தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று ஆன்மீக ஆர்வங்களை அதிகரிக்கும். ஆன்மீக பிரயாணங்கள் மற்றும் ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களை சந்திப்பது இது அனைத்தும் மனதிற்கு நிம்மதியை தரும். 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவானின் சஞ்சாரம் தனுசு ராசி நேயர்களுக்கு சற்று கணவன் மனைவியிடையே மனக்குறைகள் வந்து போகும். மகர ராசி நேயர்கள், ராசிநாதன் சனி பகவான் சந்திரனுடன் இருப்பது இன்று மகர ராசி நேயர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய நாளாக அமைகிறது. மகர ராசிக்காரர்களுக்கு ராசிநாதனால் இன்று நல்ல ஒரு அற்புதமான நாளாகவே அமைகிறது. தெரிந்தவர்களிடத்தில் கடன் பெறுவது மற்றும் கடன் கொடுப்பது இது அனைத்தும் இன்று உங்களுக்கு சாதகமாக முடியும். கும்பராசி நேயர்கள், இன்று கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன ஆரோக்கியமான நாளாக அமைகிறது. ராசியில் இருக்கக்கூடிய ராகு மற்றும் 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவானின் சஞ்சாரம் கும்பராசி நேயர்களுக்கு மன அமைதியை கொடுக்கும். பல நாட்களாகவே இருந்து வந்த குடும்ப சூழ்நிலைகளில் மன போராட்டங்கள் மாறும். இன்று முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் மனதிற்கு நிறைவை தரும். மீனராசிக்காரர்கள், மீனராசிக்காரர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. ராசியில் சந்திர பகவான் மற்றும் சனியுடன் சேர்ந்திருப்பது மீனராசிக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குறைபாடுகள் வந்து போகலாம். மீனராசிக்காரர்களுக்கு 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் இன்று அனுகூலமாக அமைகிறார். ஞாயிற்றுக்கிழமையான இன்று கருடனை வழிபாடு செய்யலாம். 12 ராசிக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
சந்திராஷ்டம நாளில் முக்கியமாக தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் என்ன?
ஸோ சந்திராஷ்டமம் இருக்கு அப்படின்னா அன்னைக்கு முக்கியமானது எல்லாமே நீங்க தவிர்க்கலாம். இந்த மாதிரியான விஷயங்கள், திருமணம், நிச்சயதார்த்தம், வீடு கிரக பிரவேசம், வண்டி வாகனம் வாங்குறது, இல்லை அன்னைக்கு போய் ரெஜிஸ்டர் பண்றது, ஸோ நமக்கு சார்ந்த எந்த சுப விஷயங்களாக இருந்தாலும் சந்திராஷ்டமத்தன்னைக்கு தவிர்ப்பது நல்லது. என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.